டாக்டர் சாம் காலி அப்படின்ற அமெரிக்காவை சேர்ந்த மருத்துவர் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. அது 19 வயது மிக்க ஒரு பெண்ணுடைய எக்ஸ்ரே ரிப்போர்ட்டு. அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டில் தன்னுடைய உடல் முழுவதும் புழுக்களால் நிரம்பியிருக்கு. ஸோ இது எப்படி வந்திருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் சேஷு. தாய்லாந்து நாட்டை சேர்ந்த 19 வயது பெண்மணி தன்னுடைய இடுப்பு வலி காரணமாக டாக்டர் சாம் காலி அப்படின்ற மருத்துவரை சந்திக்கிறாங்க. அவர் வந்து எக்ஸ்ரேக்காக பரிந்துரை பண்ணுறாரு. இப்படி எக்ஸ்ரே பண்ணிட்டு வரும்போது அந்த ரிப்போர்ட்டில் அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்து இருக்குது. அவர்களுடைய உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா டீனியா சோலியம் அப்படின்ற ஒரு புழு வகை வந்து பரவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய உடல் தசையிலையுமே அது முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த டீனியா சோலியம் வந்து அவங்களோட உடம்புல எப்படி பரவி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உணவு வழியாக தான் பரவி இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாரு. அது என்ன உணவுனா அது வந்து பன்றிகளுடைய இறைச்சி. ஸோ பன்றிகளுடைய இறைச்சியை சாப்பிட்டதுனால தான் அவர்களுடைய உடல் முழுவதும் இந்த புழுக்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பரவலாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிக்கிறாரு. எதனால் இப்படி ஆகுது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 55% மேலே மக்கள் வந்து பன்றி இறைச்சியை சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடக்கூடிய மக்களுக்கு வெறும் 1.2% மட்டும்தான் இந்த டீனியா சோலியம் அப்படின்ற ஒட்டுண்ணியால் பாதிக்கப்படுறாங்க. அது எதனால் அப்படின்னா, நிறைய பன்றி இனங்கள் மற்ற கால்நடைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய கழிவுநீர் தேங்கி இருக்கக்கூடிய இடங்களில் வளர ஆரம்பிக்கும். அப்படி வளர ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரையோ அங்கே இருக்கக்கூடிய உணவையோ அது வாய் வழியாக எடுத்துக்கும். அந்த தண்ணீரிலையும் அந்த உணவிலையும் இந்த டீனியா சோலியம் அப்படின்ற ஒரு ஒட்டுண்ணி இருக்கும். அதை வந்து தன்னுடைய குடல் வழியாக உள்ளே வாங்கிக்கிட்டு அந்த விலங்குகளுடைய குடலில் அந்த டீனியா சோலியம் அப்படின்ற புழு வளர ஆரம்பிக்கும். வளர்ந்து அங்கேயே முட்டையிட்டு அது ரத்தத்தின் வழியாக கலந்து உடலில் இருக்கக்கூடிய மற்ற பாகங்களுக்கும் பரவும். அப்படி பரவி தசைகளுக்கும் உள்ளேயும் முட்டையிட்டு அந்த டீனியா சோலியம்ன்றது அந்த விலங்குகளோட தசையிலையும் பரவலாக இருக்கும். இப்படிப்பட்ட இறைச்சியை வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய உணவில் எடுத்துக்கும் போது அவருக்கும் அந்த டீனியா சோலியம் அப்படின்ற ஒட்டுண்ணி குடல் வழியாக போய் ரத்தத்தில் கலந்து ஒருத்தருடைய கை கால்கள் தசைன்னு உடல் முழுவதும் இந்த புழுக்கள் வந்து பரவி இருக்குது. அப்படி தான் அந்த பெண்ணினுடைய ரிப்போர்ட்லேயும் வந்து அந்த பரவல் தெரிஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து அவர் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு இறைச்சியை நம்ம உண்ணும்போது அது சரியாக வெந்திருக்கா அப்படின்றத நம்ம பார்த்து சாப்பிடணும். பன்றி இறைச்சிகளை பொதுவாக வந்து கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் வரைக்கும் 75 டிகிரிக்கு மேலே நன்றாக வேக வைக்க வேண்டும். அப்படி வேக வைக்கலை அப்படின்னா இந்த டீனியா சோலியம் அப்படின்ற புழு வந்து இறக்காமல் உயிரோடையே இருக்கும். அப்படி உயிரோடவே இருந்து ஒரு மனிதனுடைய குடலுக்குள்ளே சென்று இது ரத்தத்தில் கலந்து உடல் முழுக்க பரவும். அப்படி ஒரு வேளை உடலுக்குள்ளே பரவி மூளைக்கும் போயிடுச்சு அப்படின்னா அங்கே போயிட்டு என்ன ஆகுன்னா, ஒரு மனிதருக்கு பக்கவாதத்தையோ வலிப்பு நோயோ இல்லை கோமாவையோ கூட இந்த ஒட்டுண்ணியால் வர வைக்க முடியும். இப்படி தான் ஒரு மனிதருக்கு இந்த ஒட்டுண்ணி வந்து பரவுது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெரியவங்களுக்கு தான். பட் குழந்தைங்களுக்கு இவ்வளோ விஷயம்லாம் தேவையில்லை. பொதுவாக ஒரு குழந்தைகளை வந்து 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் பெரும்பாலும் வந்து தெருக்கள் நடக்கும்போது இந்த டீனியா சோலியம் புழு வந்து அவங்கள அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலணி இல்லாமல் ஒரு குழந்தைய தெருவில் விட்டீங்க அப்படின்னா அந்த டீனியா சோலியம் அப்படின்ற ஒட்டுண்ணி என்ன பண்ணும்னா குழந்தைகளுடைய பாதம் வழியாக ரத்தத்தில் கலக்கும். அப்படி ரத்தத்தில் கலந்து குடலுக்குள்ளே வந்து உடல் முழுதும் வந்து இதே போல் வந்து முட்டையிட்டு அதோட இனத்தை வந்து பரவலாக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுலேருந்து நம்மளை நம்ம தற்காத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எந்த இறைச்சியாக இருந்தாலும் சரி அதை ப்ராப்பராக வந்து வெந்திருக்கா அப்படின்றத பார்த்தா நீங்கள் வந்து சாப்பிடணும். ஒருவேளை நீங்கள் பச்சை கறியை வெட்டினா கூட நீங்கள் நல்லா கைகளை சோப்பு போட்டு கழுவிடணும். முக்கியமாக குழந்தைங்களை டாய்லெட்டு போனாலும் சரி அவர்களை சோப்பு போட்டு கழுவ சொல்லி நீங்கள் அறிவுறுத்தணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் செப்பல் இல்லாமல் வெளியில் நடக்க நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஸோ இப்படி இருந்தால் மட்டுமே இந்த டீனியா சோலியம் அப்படின்ற ஒட்டுண்ணிலேருந்து நம்மளை நம்ம தற்காத்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் நான் குக்குடு இந்த raw meat சாப்பிட்றவராக இருந்தால் அந்த பழக்கத்தை வந்து நீங்கள் நிறுத்திக்கிறதுன்றது ரொம்பவே நல்ல விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.